அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் முப்பத்தி நாலு. இதில் நபி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த சூனியக்காரர்களுக்கும் இடையில போட்டியிட்டு வெல்றது சம்பந்தமான கூடுதலான சில விளக்கங்கள். அதாவது திறமையான ஒவ்வொரு சூனியக்காரனையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று ஃபிரௌன் நகரத்துக்கு ஆள் அனுப்பினான். அவர்கள் போய் சூனியக்காரர்கள்லாம் அழைச்சி வந்த பிற்பாடு உங்கள் வித்தைகளில் போடுவதை நீங்கள் போடுங்கள் என்று மூஸா அவர்களிடம் கூறினார். இதில் அப்படியே சுருக்கமாக வருது. அவர்கள் தங்கள் வித்தையை போட்டபோது நீங்கள் கொண்டு வந்திருப்பது சூனியமாகும், அல்லாஹ் அதை ஒழிப்பான், குழப்பவாதிகளின் செயலை அல்லாஹ் மேலோங்க செய்வதில்லை என்று மூஸா கூறினார். இதை நீங்கள் பத்தாவது அத்தியாயம் எழுபத்தி ஒம்போதுலேருந்து எண்பத்தி ஒன்று வரலையும் பார்க்கலாம். மேலும் மூஸாவே, நீர் போடுகிறீரா, நாங்கள் முதலில் போடட்டுமா என்று சூனியக்காரர்கள் மூசாவை கேட்டார்கள். இல்லை இல்லை, நீங்களே போடுங்கள் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். உடனே அவர்களின் கயிறுகளும் கைத்தடிகளும் அவர்களது சூனியத்தினால் சீறுவதைப் போல அவருக்கு தோற்றமளித்தது. மூஸா தமக்குள் அச்சத்தை உணர்ந்தார், பயந்தார். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே யா மூஸா அஞ்சாதீர், நீர்தான் வெல்பவர் என்று அல்லாஹ் கூறினான். உமது வலது கையில் உள்ளதை போடுவீராக, அவர்கள் செய்தவற்றை அது விழுங்கிவிடும். அவர்கள் செய்திருப்பது சூனியர்களின் சூழ்ச்சி. போட்டிக்கு வரும்போது சூனியக்காரன் வெற்றி பெற மாட்டான் என்றும் அல்லாஹ் கூறுகிறான். உடனே சூனியக்காரர்கள் அந்த எல்லாத்தையும் விழுங்கின பிறகு இது சூனியம் அல்ல, உண்மை சத்தியங்கிறத விளங்கி உடனே சூனியக்காரர்கள் அனைவரும் சஜிதாவில் விழுந்து மூஸா மற்றும் ஹாரூனின் இறைவனை நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்று கூறினார்கள். அதற்கு உடனே ஃபிரௌன் என்ன பண்ணுறான், நான் உங்களுக்கு அனுமதி அளிப்பதற்கு முன் அவரை நீங்கள் நம்பிவிட்டீர்களா? அவரே உங்களுக்கு சூனியத்தை கற்றுத்தந்த உங்களது குரு ஆசான். எனவே உங்களை மாறுகால் மாறுகை வெட்டி உங்களை பேரீச்சை மரத்தின் அடிபாகத்தில் சிலுவையில் அறைவேன். நம்மில் கடுமையாக தண்டிப்பவரும் தண்டிப்போம் என்று அவன் கூறினான். உடனே எங்களிடம் வந்த தெளிவான சான்றுகளையும் எங்களை படைத்தவனையும் விட நாங்கள் உன்னை தேர்ந்தெடுக்கப் போவதில்லை. நாங்கள் அகிலத்தை படைத்த அல்லாவைக்கு அஞ்சி அவனுக்கு கட்டுப்பட்டு விட்டோம். நீ கூற வேண்டியதை தீர்ப்பை கூறிக்கொள், என்ன வேணாலும் தீர்ப்பு வழங்கிக்க, இவ்வுலக வாழ்க்கையில்தான் நீர் தீர்ப்பு வழங்குவாய் என்று அவர்கள் கூறினார். உன்னால் இந்த உலகத்தில் தாண்டா செய்ய முடியும், வேற என்ன செய்ய முடியும்? அகிலத்தின் இறைவன் நாங்கள் ஒப்புக்கொண்டு விட்டோம். எங்கள் குற்றங்களையும் நீ கட்டாயப்படுத்தி செய்ய வைத்த சூனியத்தையும் எங்கள் இறைவன் மன்னிப்பதற்காக நாங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டோம்னு முடிவுக்கு வந்துடுறான்.